என்னால முடிஞ்ச வரைக்கும் ஜாபானத்துல வந்து வரக்கூடாது சொல்லி கீதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவத்தின சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தது அப்படி இருக்க தக்கனையா கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டுக்கு போகணும் நான் இருக்கிறேன் எனக்கு சாப்பிடறதுக்கு இடம் இல்ல ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிடுறேன் தமிழ் இனத்துக்கு அப்படின்னு சொல்ல இலங்கைக்கு சாபம் என்றது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுரு ஒரு அம்மா இங்க புள்ள பெறாது ஒரு ஆள் மண்ண விளங்கி போய் வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க மாட்டேன் மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பலிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்கள தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா கொடுக்குறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போன் மண்டையை தாண்டி தெளிவரில் ஜாப்பான போதனா வைத்தியசாலிக்கு செத்த ஒரு ஆளு அங்க அன்னைக்கு போஸ்ட் போர்ட்டம் அப்ப அங்காவை வச்சு ஐஸ் பட்டிங்க வச்சு பார்த்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறார் அப்ப செனம் என்ன செய்யும் பிரியாவளின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டே ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வழி நிவாரணையில வித்து அதுல இருந்தா உடைக்க காசுல எனக்கு தெரியல நீங்க அறுபது வயசு பண்ணவும் இல்ல குட் ஆப்டர் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் இப்ப வந்து நாலு மணி ஆகுது நானும் நான் நாங்களோட போயில நான் தமிழ் முதல் ஒரு வீடியோ போடணும் இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் ஜாபாரத்துல வந்து வரக்கூடாது கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் செய்து பார்த்தவை அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ சோ மச் பாலித மயபால சார் மைபால சார் வந்து பிறகு ஹான்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவத்தேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுவார் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆனும் செய்யல எல்லாம் செய்திருக்கிறேன் தினம ஸ்போட்டை மாத்தி இருக்கிறேன் அதே நேரம் ஏனி பில்டிங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன் வருஷம் வேசம் ஏனி பில்டிங்க ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்திருக்கிறேன் அதை விட இந்த ஓன் தான் நான் மாத்தினேன் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரையில நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டா விடிக அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து டெவலப் பண்ணோட வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டை போகாம நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிடறதுக்கு இடம் இல்ல ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்ட்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அதுல வேற ஒன்றுமே இல்ல அந்த குவார்டர்ஸ்ல டாய்லெட் பிளாஷ் பண்றது கூட தண்ணி போகாது பாலியால் ஊத்தி தான் நான் போக இருபது நாளா தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையை தலைவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டலில் திறக்கக்கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது ஜெனோக்சிஜன் கூடாது ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவர் வந்து இவர் எங்க எங்க தமிழ் இனத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இலங்கைக்கு சாபம் என்றது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புள்ளுரு விடியாது அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரைன் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸ் போய் கதை கேட்பேன் அண்ணா நீங்க தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புர்த்தி தான் எங்களை கடிதம் வேணவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீரனு சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கர் டாக்டர்ஸ் இங்கே அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்யக்கூடாது ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடிஎன் டிஷன் எல்லாத்தையும் ஜா பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ண போனோம் அவரை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாஹரி ஹோஸ்டல் இப்படியே இருக்கணும் சாஹரி ஹோஸ்டலில் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு கட்சத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாகச்சரிக்க ஹோஸ்டலில் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணு ஒரு அம்மா இங்க பிள்ளை பெற ஒரு ஆள் மண்ட உடஞ்சி போய் வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா வெயிட் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யற ஆட்கள் அதோட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூத்துக்கு எண்பத்தஞ்சு வீதமான டாக்டர்ஸ் வந்து மன ஓர்மமா இங்கே வேலை ஆட்கள் ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட் இல்ல திறந்து வச்சிருக்கீங்க வடிவா சொல்ற நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதால் இங்க என்ன செய்திருக்கணும் ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்தில இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைன் பண்ணப்பட்டு அங்கிருந்து மக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்தில் ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்தில் வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் அது சம்பந்தமா கடிதம் அடிக்கிறேன் ஹோஸ்பிட்டல திருத்த வலிக்கிற நன்றி காண்டி இவ என்ன செய்யணும் அவரோட சிங்களால் நெல்ல மென்சன் அவருக்கு விளங்குகிறீங்கள யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதியன் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிறார்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவுறது அரசியல் அதை அதையை கதையை கேட்டு நம்பி செய்கிறது இப்ப இவன் என்ன செய்திருக்கிறோம் சொன்னால் இங்க இங்கே எங்கட கவர்னர் அம்மாட்டோடி எல்லாத்தையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹொண்டபல் மாளித மாய்பாளர் சார் செக்ரட்டரி எனக்கு அப்பிண்ட் பண்ண லெட்டர் சார் எனக்கு இங்கேருந்து வாங்குவோன்னு சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் தமிழ் மக்களுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதானே நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர் அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாரா இருக்கலாம் டாக்டர் மாரதமனா இருக்கலாம் இது ஒரு நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் குடுக்கலையும் ஒருத்தருக்குமே குடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிபிகேஷன் இல்லையன்று சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்றைக்கு லெட்டரோட வந்து பிபி சப்மெண்ட் பண்றேன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கே டி ஸ்வரன் அவர் கொமெடி மெடிசன் பாஸ் டே மோண்டு ரெண்ட் ஐ மீன் தமிழ சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 தனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்கில் இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்கில் இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா குடுக்குறையில் என்ற ஒரு பொய்ய நிரப்போன்மண்டை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரன் ஐயாக்கள் இது விளங்காம இவையுடைய இன்னவிஷியன்சி விளங்காம எ சில பொலிட்டீஷியன்ஸும் வந்து இதை சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஆஃபீஸாஸ் இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிள்ளை விட்டுட்டு எங்கட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிள சம்பந்தமான பிரச்சினையால் நாங்கள் மரண சடங்கு செய்யணுமான்னு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பலைக்கு இல்ல ஜாழ்ப்பாண போதனா வித்தியாச செத்த ஒரு ஆளே அங்க அஞ்சு ரூபாய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க அப்ப அங்காவை வச்சு ஐஸ்பட்டிங்க வச்சு பார்த்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி இது முதலில் நடந்திருக்கு அதை விட நான் ஆமீட்ட நேவியிட்ட சொன்னால் நான் இந்த ஹோஸ்பிட்டல் பெயிண்ட் அடிங்க சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்க வேண்டிய இதுவகாரணம் காசு எடுத்த வரலாறு இருக்கு அதனால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் நான் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காத எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிங்க சொல்லி அவையன் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்டல் டெவலப் பண்ணிடுவேன் ட்ரை பண்ணினோம் வேற முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால எல்லாம் போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை பிளான் பண்ணிருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் சொல்லி பேராசனையில் இருக்கிற டாக்டர்ஸ்னா ஜார்க்கண்ட எனக்கு படிப்பிச்ச காலில் விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இத பிளான் பண்ணி பண்ண மதிவதனன் வந்து டாக்டர் சமீர் டாக்டர் செல்ல பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிர ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுபோம் நானு அதையாவது பாச வேண்டினான் யாராவது பொம்பளையோட தராத முறைகள் நடந்து வேண்டினான் யாராவது மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வச்சுட்டு நான் பேசுனதுக்கு வந்து செட்டி வந்து என்னண்டா நான் அது விறகு இந்த செட்டி தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்லை புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கோம் என்னென்றால் ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது இப்ப நான் திறந்திருக்கிறேன் தானே ஏனி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அங்கோண்ட பிள்ளை வைத்திருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக எல்லாம் செய்து தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நாம சொல்லினோம் பதினஞ்சு வருஷமா நம்ம கலிசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்க்கு நீங்க கட்ட முன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷண்ட் ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜி சரன் ஐயா குளிர் காஞ்சி உள்ள ஒரு கொடுத்து என்ன பார்சிங்கும் போன்ற ட்ரெண்டு கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டே ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய நிவாரணையில வித்து அதுல எல்லாம் உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டே இல்லை இல்ல நீங்கள் உண்ட காசை உண்ட பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்கிறாள் எந்த மனச்சாட்சிக்கு நான் தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்தவராள் எனக்கு எங்க போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்கள போய் வேலை செய்யலாம் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினாலும் அனுப்பி பேரா வேலை செய்யறான் கோல்வடி கேளுமாறாரு ராமநாதன் நட்டு நான் சொல்லி ஒரு எம்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுக்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாமர்த்தியில் வேலை எழுதினான் இதே ஹோஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக எழுதினான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால இருக்க கூட புறக்கிற கைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஎஸ் கேயோ ஏதோ சொல்லி அந்த அதற்கு பின்ன நான் ஓடியந்து பார்த்து ஷோர்ட்ஸோட ஓடியந்து பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் நினைக்கிறேன் இப்போ ஆறு வயசோ எட்டு வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மாத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துருக்கேக்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரருக்கு இங்காலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி தான் போனா மனக்கவலையோட எழுதுற நீங்க நான் என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலான் என்றாலும் டாக்டர் ரஜீவ குழந்தை இருந்தாலும் இந்த நாலு மணி நாடகால் நான் இப்பவும் தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் கொன்றபுள் பாலித அய்பால சேரோ கொன்றபுள் சுனிதியாகிய சேரோ கொன்றபுள் பனாபிடிய சேரோ எனக்கு கடிதம் அண்ட் பாமன் உங்களுடைய புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டு நான் கிளியரா சொல்லியிருக்கேன் திஸ் இஸ் மை அப்பாயின்மெண்ட் இது எங்கட அப்பாயின்மெண்ட் நீங்கள் அங்க இருங்கோ நான் அங்க வகையோட கரைச்சு போட்டோம் தேங்க்யூ சோ மச் இப்பவும் நான் சாவச்சேரி என்றும் நான் சாவச்சேரிக்கின்ற என்ன செஞ்சாலும் இன்னைக்கு நீங்கள் என்ன பேராக செஞ்சாலும் இருபத்தி அஞ்சு வருஷம் நான் என்ன சிஸ்டத்துல இருப்பேன் இந்த ஹாஸ்பிட்டல ஒரு நேஷனல் ஹாஸ்பிட்டலா மாத்தி ஒரு ஒரு டிஜிஎக்கா மாத்தி ஒரு டாப் லெவல கொண்டு போய் இந்த ஹாஸ்பிட்டல் நூறு டாக்டர்ஸ் வேர்க் பண்ற மாதிரி நான் மாத்தி ஆப்ரேஷன் தியேட்டர் ரன் பண்ண பண்ணி இதை செய்ய நான் சாப்ட்டு தான் செய்ய வேணுமெண்ட் வீடியோவை சேவ் பண்ணி வைப்போம் தேங்க்யூ சோ மச் நீங்க வெட்டாலும் நான் ரெடி என் பி சிஏ டி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு வேற யாரையும் காரை வெட்டாயிரங்கோ எம்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு வெள்ள கலர் பெசல் கார் இந்த போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்று ஒன்பது இருபத்தி நாலு டபுள் நைன் டூ டபுள் டூ டபுள் நைன் டூ போட்டி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் மரண ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் ரெடியை சாப்பிட போய் கிட்ட வெட்டலாம் ட்ரெய் செய்து என்ன வெட்டுங்கோ ஆயிரம் பெற்றாருங்கோ தேங்க்யூ சோ மச் රමනා නැටව ව ේ සුතුරිවිතාවචරි ට .